இஃப்தாருடைய நேரத்துல யாழ்ல படம் பாக்குறத விட்டுட்டேன் யாழ் அந்த பெண்ணோடு உள்ள தொடர்ப விட்டுட்டேன் யாழ்ல இப்படி யாழ்ல இந்த பாவங்களை விட்டுட்டேன் தௌபா செய்யுங்க அந்த பத்து லட்சத்தில் ஒன்றாக அல்ல எங்களை ஆக்குவார் சகோதரர்களே நண்பர்களே அது மாத்திரம் அல்ல லைலத்து கதிரில் எவ்வளவு பேர் எல்லாம் மன்னிப்பான் சாருடைய நேரத்துல எவ்வளவு பேர் எல்லாம் மன்னிப்பான் ஆனா நான் இப்ப என்ன செல்ல வாரேன் என்றா லைலத்துல் கதிர் முடிச்சு அடுத்த நாள் காலையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத் வஸ்ஸலாம் அவங்களை பாத்து நபி அவங்க கேக்குறாங்க ஜிப்ரீல் அல்லாஹ் லைலத்து கதிரில் எப்படி நடந்து கொண்டான் ஜிப்ரீல் அலைஹி சலாத்து வசலாம் சொல்றாங்க யார சூழல்ல அல்ல அதிகமான மக்களை மன்னிச்சுட்டான் ஆனா நாலு பேரை மன்னிக்கல லைலத்து கதிரில் நாலு பேருக்கு மன்னிப்பு இல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சஹாபாக்கள் கேக்குறாங்க யார சூழல்ல லைலத்து கதிரில் மன்னிப்பு இல்லையா அவ்வளவு முசீபத் பிடிச்ச மக்கள் இருக்கிறாங்களா அது யார் யார சூழல்ல கேட்கிறான் அந்த நேரத்தில் நபி சொல்லு அலை வசல்லம் அவங்க சொல்றாங்க முதலாவது நபர் போதை வஸ்துக்களை பாவிக்கிறத நிப்பற்றத்துக்கு தௌபா செய்ய தயாரில்லையோ அவனை லைலத்துள் கதிரையும் வல்ல மன்னிக்க மாட்டான் அவருக்கு கொஞ்சம் பாவிச்சாதான் கொஞ்சம் மீட்டர் வேலை செய்யுமா அது சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே யாரு ஏதோ ஒரு அமைப்பு அது டப்லெட்டா இருக்கலாம் சிறப்பா இருக்கலாம் தூளா இருக்கலாம் அபினா இருக்கலாம் விஸ்கியா இருக்கலாம் பிரண்டியா இருக்கலாம் பியரா இருக்கலாம் என்னதாக இருந்தாலும் அதை விடுறதுக்கு தயார் இல்லையா லைலத்துள் கதிர்ல உனக்கு தௌபா இல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ரெண்டாவது நபி சொல்லாஹ் அலி வசல்ல சொன்னாங்க யாரு தன்னுடைய தாய் தந்தர்களை நோவிக்கிறாங்களோ உள்ளத்துல உம்ம வாப்பாட கவலையை உண்டாக்குறாங்களோ லைலத்துள் கதர்ல அந்த மனிதனுக்கு பாவம் மன்னிப்பு இல்ல பார்த்தா இவர் இமாமுக்கு பக்கத்துல தான் தொழுகிறார் நெத்தி எல்லாம் தொழுந்து தொழுந்து கருத்து எப்ப பார்த்தாலும் அவர் ரமதான்ல கடைசி பத்து நாள் யாத்திகாஃப் எங்க ஹரம்ல இருக்கிறார் ஆனா இங்க உடைய உள்ளத்தை நோவிச்சிட்டார் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை நாங்க துபாயில வாரோம் கோடி கணக்கு சம்பாதிச்சாலும் அங்க உண்மைக்கு மகனோட திருப்தி உள்ளத்துல இல்ல லைலத்துள் கதிர்ல மன்னிப்பு இல்ல இந்த ரமதான் எங்களுக்கு மன்னிப்போணுமா எடுங்க கோல் உமாவோட பேசுங்க வாப்பாவோட பேசுங்க உம்மா வாப்பா நீங்க என்னைய மன்னிக்காட்டி அல்ல லைலத்துள் கதிர்லையும் என்னைய மன்னிக்க மாட்டான் நான் சொல்ல உம்ம வாப்பாவுடைய பதுவா என்று அடே இந்த மகன் இப்படி இருக்கிறானே வாப்பா என்ற கவலை இருக்குது அது போதும் எங்களோட வாழ்க்கை நஷ்டமாக அது போதும் இப்படி இருக்கிறான் என்ற மகன் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சஹாபாக்கள் எப்படி நடந்து கொண்டாங்க உம்மா பாப்பாவோட சுபாணா ரிவாயாட்கள் வருவது அபர் தாய் தந்தையர்களுடைய விஷயத்துல ஆக நல்ல முறையில நடந்த ரெண்டு சஹாபாக்கள் அதுல ஒருத்தர் தான் நோமான் ஹாரிஸ் நொஹான் ரதி நபி அவங்க சொல்லுவாங்க ஹாரிஸ் நான் சொர்க்கத்துல நீங்க குரானோகர சத்தம் கேட்டனே என்ன விசேஷமான அமல் யார் சொல்லி தொழுறான் நான் யாரு முன்னையில் தொழுறான் நான் ஒவ்வொரு நாளும் நோம்பு முடிக்கிறான் நான் இவ்வளவு குரான தவான் பண்றேன் இல்ல இல்ல சொன்னாங்க அல்லா எனக்கு தெரிய நான் செய்யற அமல் என்னண்டா உம்மட கால மசாஜ் பண்றன் உண்மோட தலைக்கு என்ன உடைய ஹிதமத்தில இருக்கிறான் உம்மோட பேசி கொண்டிருக்க போல செல் எனக்கு காதுல இல்லாட்டி உம்மா என்ன சொன்னீங்க என்று கூட கேட்க மாட்டேன் ஏன் என்ற பார்வையில அதுவும் ஒழுக்கத்துக்கு மாற்றம் தான் யாரசூழல்ல நாங்க என்ன பேசுறோம் என்னமோ வளர்த்துறீங்க ஒரு ஜாலி வளவலா தொலை தொலாப்புமா கொஞ்சம் வாய்ப்பு கொண்டிருங்களே இதுக்கெல்லாம் தௌபா

இவன் பாக்குற பாருக்கே எனக்கு பயமா இருக்குது எந்த உம்மா வாப்பா புள்ளே விஷயத்துல எனக்கு அவனோட பேசா இல்ல அவன் கொஞ்சம் முகத்துக்கு பாயிரான் இந்த பயம் இருக்குதோ அந்த புள்ளேல் ஒரு நாளும் அல்லாஹ கிட்ட சொர்க்கத்தை எதிர்பார்க்கவும் நீங்க முஃப்தியா இருக்கலாம் பிரசிடன்ட் இருக்கலாம் யாரா இருக்கலாம் ஒரு உம்மா வாப்புக்கு தைரியம் இருக்கணும் ஏண்ட மகன் பிரசிடன் தான் ஆனா காத முறுக்கி பேசினாலும் சுமளிப்பான் என்ற தைரியத்தோடு அவன் இருக்கணும் அந்த தைரியத்தை நான் உம்மா வாப்போட உள்ளத்துல கொடுக்கணும் லைனத்துள் கதர்ல ரமதான் எது எது பாக்குறோம் தக்குவா உள்ளத்தில் இருந்தாதான் இந்த சிபத் அப்படின்னா நான் அல்லாஹ் எப்படி ஜவாப் சொல்றது என்று உம்மா வாப்பாட ஹாலாத்து வச்சு கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே மூணாவது ஆள் யாரு பா தே ஒ உறவுகளை முறிக்கிறவர் சகோதரத்துவம் இல்லாம இருக்கிறவர் கேட்டா சொல்றார் எண்ட ஹயாத்துக்கும் தேவையில்ல மௌத்துக்கும் தேவையில்ல மௌத்துல மொழிக்காத கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உறவுகளை முறிக்கிறதுக்கு இஸ்லாத்துல எந்த பெரிய தவறு சகோதரர்களின் அவர்களுடைய மகன் யூசுப் அலைஹி சலாத் வசலாம் அவங்களை ஏனைய சகோதரர்கள் பத்து பேர் பிளான் பண்றாங்க கொள்றதுக்கு அந்த நியத்துல கிணத்துல வீசுறாங்க வாபக்கு வந்து பொய்யான ரத்தத்தை ட்ரெஸ்ல பூசி வாப்பா அழுந்து கொண்டு வந்து செல்றாங்க வாப்பா யூசுப் மௌத்து ஆனா அந்த பொய் மாட்டிப்பட்டு ஏன் ஜுப்பா கிழிஞ்சே இல்ல பொய்யா இல்லையா நல்ல விளங்குது இந்த நேரத்துல நானும் நீங்களும் இருந்தா என்ன செஞ்சிருப்போம் இதுக்கு போறோம் நீ என்ட புள்ளேலும் இல்ல நான் உண்ட வாப்பாவும் இல்ல எனக்கு உனக்கும் எந்த தொடர்பும் இல்ல போ ஊட்டால வெளியே இதுதான் எங்களுக்கு வார வார்த்தை ஏன் ஒரு மகனை கொண்டுட்டு வந்திருக்கிறான் செஞ்சிட்டு வந்திருக்கிறான் ஆனா எங்களுக்கு குரான் செல்வது குரானுடைய பாடம் என்ன தெரியுமா இவங்க செஞ்சு வந்தது பெரிய ஒரு தவறு தான் அதை பெரிய தவறு இந்த தவற வச்சு நான் உறவை முறிக்கிறது அதை விட பெரிய தவறு செல்றாங்க ரொம்ப அமைதியாக அழகாக பொறுமை செய்வன் உங்களோட விஷயத்தை கனியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இவ்வளவு பெரிய தவறு ஆனா இதை விட பெரிய தவறு இத காரணமாக வச்சு உறவு முடிக்கிறது தொடர்பு இல்லமாக்கிறது இது பெரும் பாவத்தில் நின்றும் உள்ளது ரெண்டாவது மகன் புனியமீனுக்கும் இதே மாதிரி கேஸ் ஒன்று நடக்குது சம்பவத்தை சொல்றது நோக்கம் அல்ல சொல்றது நோக்கம் அதுக்கப்புறம் வந்து சொல்றாங்க புனியாமின் களவெடுத்து அங்க அரசன் பிடிச்சு கொண்டார் பாருங்களே இந்த நேரத்துல அஷ்கு அலந்து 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 கண் பார்வை இல்லாம பேத்துட்டு ஆனா உறவு முடிச்சு கொள்ள இல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு நாள் நபியாங்க ஒரு மஜ்மால இருக்கிறாங்க சொல்றாங்க அல்லாஹ் தன்சில் உர் ரஹ் அல்லாஹ் ரஹமின் பீப்புள் ஒரு கோத்ரம் ஒரு ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் ரஹ்மத் இறங்காது அதுல உறவை முறிக்கக்கூடிய மக்கள் இருந்தா சொன்ன உடனே ஒரு வாலிபர் எழுப்பி பேசிட்டார் கொஞ்ச நேரம் போனதுக்கு போறோம் மறுவா வந்து உட்கார்றார் கேட்டாங்க எங்க போனீங்க யார சொல்ல நான் இந்த மஜ்மால இருந்தா நீங்க இருக்கிறீங்க ஆனா நான் இருந்தா இந்த முழு கூத்திரத்துக்கும் இந்த குரூப்புக்கும் அல்லாவுடைய இறங்காது ஏன் எனக்கு என்ன சாட்சியோட ப்ரொப்ளம் ஒன்றிஞ்சு அவோட சமாதானமாகி வந்து உட்கார்ந்திருக்கிறேன் என் சேவன் பிரமதாந்தான் அதுல எந்த சந்தேகமும் இல்ல ஆனா அல்லாஹ் மீது சத்தியமா செல்டன் இந்த குரூப் இந்த மஜ்மக்கு அல்லாஹுடைய ரஹமத் இறங்கோணுமா இந்த மஜ்மல உறவுகளை முறிச்ச மக்கள் உம்மோட வாப்போட சகோதரரோட சகோதரியோட மாமாவோட இந்த குடும்பத்தோட முருவலோட இந்த நபர் இந்த மஜ்மல் இருக்கிறாரோ அவரின் காரணமா இந்த முழு மஜ்மக்கும் அல்லாவுடைய ரஹமத் இறங்காரு கணேதக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எவ்வளவு பயங்கரமான பாவம் അത് മറ്റ അത് ഇന്നെയും മാറ്റ

பால் சரி பேசி எனக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை அல்லாக்காக வேண்டி மன்னிங்க நானும் மன்னிச்சுட்டேன் ஏன் இந்த சரி சகோதரர்களே நண்பர்களே எனவே ஆக முக்கியமான விஷயம்தான் நாங்க முஸ்லிம்கள் என்ற அமைப்பில் எங்களுக்கு மத்தியில் ஒத்துமையாக இருக்கிறது யாரோடம் எந்த மனக்கசப்பும் இல்லாம வாழ்றதுக்கு இத அல்ல எதிர்பார்க்கிறேன் நல்ல யோசிங்க லைலத்துல் கதிரை சொல்றதுக்காக வேண்டியதா நபி அவங்க வந்தாங்க வெளிய இறங்குறவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில வாக்குவாதம் போகுது ஆனா இந்த ரமதவனுடைய மாதம் ஷஹருல் முவாசாத் ஒத்துமையோட மாதம் ஒத்துமை இல்லாத ஒரு காட்சியை கண்டவனே லைலத்துல் கதிருடைய டேட்டே மறந்து போயிட்டு இப்ப யோசிங்க நாங்க பத்து பேரோட சண்டை பிடிச்சு கொண்டு லைலத்துல் கதிரை எதிர்பார்க்குறோம் அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யாதே லைலத்துல் கதிரு நால மறக்க அதிக வச்சதே ஓண்ட நீ சண்டை கொண்டு வந்து செய்ய முதலாவது ஒத்துமையாக அதுக்கு வா எனவே நாங்க நாங்க யாருமே எப்படி வாழ்ந்தாலும் சரி மன்னிப்பான் சரிப்பான்ற சகோதரர்களே நண்பர்களே ஒத்துமையாக இருக்கிறது ஆக முக்கியம் ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தர்கிட்ட தவற மன்னிக்க தயாரில்லை ஆனா செஞ்ச எல்லா அறத்துக்கும் அல்லா கிட்ட மன்னிப்பு கேட்க தயாராக அல்லா கேப்பா நடை அடுத்தவனை மன்னிச்சிடுவாப்பா நான் உடனே மன்னிச்சிடுறேன் எனவே ஒரு முடிவொன்றுக்கு வருவோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்களே இந்த ரமதான்ல எனக்கு யாரோடும் இந்த கோபமும் இல்ல எல்லாத்தோடும் ஒத்துமையாக தான் இருக்க போறேன் அபு துஜானா ரதி அல்லாஹ் பதருடைய சஹாபி உஹதுடைய சஹாபி ஹந்தக்குடைய சஹாபி ஹுனைனுடைய சஹாபி எத்தனையோ சஹாப் எல்லா யுத்தங்கள்ல கலந்து கொண்டவர் கடைசி சக்கராத்ல இருக்கிறார் சிரிச்சு கொண்டிருக்கிறார் இருக்கிறார் ஒருத்தர் கேக்குறார் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க சொன்னாங்க நான் ரெண்டு அமல்களை வச்சு அல்லாஹ் கிட்ட சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறேன் ஹனெய்ன் சொன்னாங்க ஒண்ணும் இல்ல அப்ப என்ன சொன்னாங்க பத்தான பல்வி முஸ்லிமீ சலீமா என்ற உள்ளம் முஸ்லிம்களோட விஷயத்துல சலாமத்தா எனக்கு கோபம் என்ற ஒருத்தனும் இல்ல அதை வச்சுதான் சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறனே தவிர பதில வச்சு உகத வச்சு ஹந்தக்க வச்சு உனையில வச்சு அல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்கள் எனவே ரமதான்ல தக்குவாவ அடையிறதுக்கு ஒரு அடையாளம் தான் முதலாவது அல்லாவோட தொடர்பான விஷயங்கள்ல தௌபா செய்யறது யா அல்லாஹ் நான் இதுக்கு பொருள் செய்ய மாட்டேன் நான் மது அறந்த மாட்டேன் தூள் பாவிக்க மாட்டேன் அதை பாவிக்க மாட்டேன் தவறான பார்வைகளை பார்க்க மாட்டேன் இது எல்லாமே செஞ்சு எல்லாத்தோடும் இரண்டாவது ஒத்துமே அரிப்பணியா ல்லா இதுதான் தக்குவா வந்ததுக்கு கிடையாது